ஹாய் சொந்தங்களே, வாங்க. நாங்கள் சந்தைக்கு போயிருந்தோம். தக்காளி இது கத்திரிக்காய் நாற்று வாங்கிட்டு வந்தோம். பச்சை மிளகாய் நாற்று, அப்புறம் கனகாமரம் நாற்று, இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் சந்தையில இருந்து. அதை இன்னைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லா செடிக்கெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிற செடிங்கெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு களையெல்லாம் எடுத்துட்டு மண்ணை நல்லா ரெடி பண்ணி எல்லாம் பேக்கெட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து செடி நடலாம். அவர் தான் நட போகிறாரு. வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
வாங்க சொந்தங்களே, நடலாம். kathiri sedy இது. kathiri sedy நாங்கள் வெள்ளிக்கிழமை சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். கட்டு கட்டாக விற்றாங்க. பாருங்கள், இது kathiri sedy. இது வந்து உஜாலா kathiri sedy, உஜாலா கத்திரிக்காயாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மண்ணை சென்டராக ஒரு பள்ளமாக தோண்டிட்டு இந்த வேரெல்லாம் ஃபுல்லாக முழுகிற மாதிரி எல்லாம் வச்சுட்டு சைட்லலாம் மண்ணை போட்டு ஒரு நல்லா ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா சாஞ்சிரும். நல்லா சுற்றிலும் நல்லா அமுக்கி விட்ருங்க. அதே மாதிரி இதுவும் நடுங்க. ஒரு நாலு நாலு செடியாக வச்சு நட்டு விடுவோம். ஏன்னா ஒன்று ரெண்டு காஞ்சா கூட மற்ற ரெண்டு செடியாவது வரும். வச்சு நல்லா சைட்லலாம் அமுக்கி நல்லா பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நல்லா மண்ணெல்லாம் வந்து ஃப்ரீயாக பண்ணி வச்சுக்கணும். நான் எல்லா மண்ணையும் கொட்டி ஃப்ரீயாக பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இந்த பக்கெட்டில் மிளகா செடி வச்சுக்கலாம். மிளகா செடி வச்சிடலாம். வச்சுட்டு அதை ஒரு நான் கட்டாக கொடுத்தாங்க. அந்த கட்டில் வந்து ஒரு 20 30 kathiri sedy நிறைய தான் கொடுத்தாங்க. மிளகா செடி கம்மியாக கொடுத்தாங்க. அதை நான் வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்ததுனால ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மறுநாள் நல்லா அமுட்டு அது என்ன ஆச்சுன்னா சில இதெல்லாம் அப்படியே அழுகுன மாதிரி ஆகிப்போச்சு. மிளகா செடி, கத்திரி செடியெல்லாம் ஒன்றும் ஆகலை. மிளகா செடி கம்மியாக தான் கொடுத்தாங்க. கொடுக்கும்போதே பிறகு இதெல்லாம் kathiri sedy. kathiri sedy தான் நிறைய கொடுத்தாங்க. கட்டில் 50 ரூபான்னு சொல்லிட்டு கட்டு வாங்கிட்டு வந்தேன். வெள்ளிக்கிழமை சந்தையில் போனால் உங்களுக்கு எல்லா செடியுமே கிடைக்குது. வேணுன்றவங்க அந்த பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போய் செடி வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. செடிகளுக்கு வேண்டிய உரம் எல்லாமே கிடைக்குது. ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தையில் போய் பாருங்கள். பாருங்கள், இது மண்ணெல்லாம் நான் கொட்டியெல்லாம் கலந்து வச்சேன். அதோட கொஞ்சம் எருவு இது மாதிரிலாம் போட்டு நம்ம கலந்து வச்சுக்கணும். வந்துட்டு மண்ணெல்லாம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நமக்கு சேர வெடி செடியோட வேரெல்லாம் நல்லா ஃப்ரீயாக போகும். கல் மாதிரி இருந்தால் போகாது. பாருங்க, இது வந்து பெரிய பைய, கீரை பைய. அதனால் இதில் ரெண்டு செடியாக வைக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் ஒன்று வச்சுட்டு ஒன்று கத்திரி செடியும் இன்னொன்று மிளகா செடியும் வைக்கலான்னு சொல்லிட்டு மிளகாய் செடியை அதை எடுத்துகிட்டு வரேன். அதான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இது மாதிரி மாடியில் நம்ம எதனா செடி வச்சோம்னா நமக்கு காய் ஏதோ ஒன்று ரெண்டு காய் வந்தால் கூட நமக்கு நல்லது தானே. வேறு மிளகாய் செடி கொஞ்சம்லாம் ஒரு மாதிரியே வாடி போச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வச்சேன். அந்த வச்சுட்டு நல்லா அமுக்கி ஸ்ட்ராங்காக வச்சுடுங்க. இதையும் இந்த மிளகாய் செடி இந்த பையில் வச்சிடலாம். நடுவில் ஒரு குழியை நோண்டிட்டு அதை உள்ளே வேரெல்லாம் வச்சுட்டு மூடிட்டு ரெண்டு சைடும் வச்சு நல்லா அமுக்கிடுங்க. அவ்வளோதான், பெரிய இது இல்லை. பாருங்கள், இதில் பாருங்கள் மிளகாய் செடியும் அது கொஞ்சம் இது சின்ன பையன், இது மிளகாய் செடி. ஏன்னா கீரை செடி கொஞ்சம் பைய அகலமாக இருக்கும், வேஸ்ட்டாக போகக்கூடாது இல்லைங்களா, அதனால அதான் வச்சு விட்டேன். நேராக வச்சு நிமித்தி விட்ருங்க. இதெல்லாம் தேங்காய் உடச்சி எல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கிறது. ஒரு நாளைக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு அடுப்பெரிக்கிறதுக்காக வச்சுருக்குறோம். வேறு அதுவும் பெரிய பை தான், அதுலேயுமே வைக்கிறேன். இது கொடி வந்து கீரை கொடி, உங்களுக்கே தெரியாது கீரை. இது போல் செடி நடுங்க. ஏதோ நமக்கு ஒன்று ரெண்டு காய் வர்றது வரட்டும். ஓகேங்களா? இந்த பக்கமெல்லாம் வச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடலாம். நம்ம செடி வச்சதுக்கெல்லாம் இப்போ தண்ணி ஊற்றி விட்டுடலாம். சரியா சொன்னாங்களே? ஏன்னா உயிர் தண்ணி மாதிரி விடணும், இல்லைன்னா செடி வந்து வாடி காஞ்சி போயிடும். நைட்டுக்கு மழை வர்ற மாதிரி இருந்தது, வருதோ இல்லையோ நம்ம கொஞ்சோண்டு தண்ணி விட்டுடணும். இந்த சைடு வச்ச செடிக்கும் ஊற்றிடலாம். இதெல்லாம் கனகாமரம் செடி. ஓகேங்களா? இதுவும் கனகாமரம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற்றி விட்டுடலாம். எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றியாச்சு.